உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நமச்சிவாஜி ஆகஸ்ட் மாத ராசி பலன் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆகஸ்ட்டு பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் அஸ்தங்கம் ஆகக்கூடாது அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோடு சேர்றது செவ்வாயோடு சேர்றது இந்த மாதிரி சூரியன் கெட்டுப்போகாமல் இருக்கணும் அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார் இப்போ செவ்வாய்க்கேது ஒரு தொடர்பு இருந்து வருது அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம் இல்லை ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம் நார்த்து சைட்லேயே ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருக்கு பாலம் உடஞ்சி அப்படி சொல்லிட்டு அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு தான் விபத்து அல்லது செவ்வாய் ராகு விபத்து அப்போது விபத்துக்கள் இனி குறையும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது நான் கீழே முந்தட்ட சாமி வண்டியில் போனேன் அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு ஸோ காரில் அடிபட்டுடுது இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம் ஆல் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போய்ட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார் இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது மிக பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது அதே போல் எப்பொழுதும் போல் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க வேலை போயிடுச்சு சாமி வேலை தேட்டுறாங்க கிடைக்கல அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம் தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும் அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார் இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி சரி அவர் அவர் அப்படி தான் இருப்பார் மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரையிலுமே கூட அவர் சனி பகவான் வக்கரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா உயிர் வாழாமல் இருக்க முடியுமா வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா உயிர் வாழ்ந்து தாங்கணுமே அப்போ இதுக்கு என்ன வழி இதுக்கு என்ன சொல்யூஷன் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க அல்லது தொழிலை நடத்தலாமா விட்டுட்டு ஓடி போயிடலாமா இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன் கன்னியில் செவ்வாய் அதே போல் சனி வக்ரம் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கள்லாம் அங்கேயே தான் இருக்காங்க இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கரன் இணைவு மிதன ராசியில் குரு சுக்கரன் ஒரு இணைவு அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸு சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை சனி வக்ரம் நல்லா இல்லை சூரியன் கேதுவோட தொடர்பு ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க இந்த சூரிய கிரகணம் சூரிய கிரகணம்னால் கேது தான் சூரியனை மறைக்கும் அப்போ பாருங்கள் அது வந்து கிரகண தோஷமாகிப்போச்சு கண்ணியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்ரன் காம்பினேஷன்ஸ் ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அப்புறம் ஆதி லட்சுமி அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகுது ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப் போகுது வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம் அன்பாக இருந்த ரிஷபராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் ரிஷபராசியை பொறுத்த வரையிலும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அற்புதமான யோகம் கிருத்திகைக்கு அற்புதமான யோகம் நாலாம் இடத்துல சூரியன் அதே போல் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையும் ஆனால் அந்த மிருகசீருஷம் இருக்காங்க பார்த்திங்களா உடைப்பட்ட நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நான் அதுதான் சொன்ன சின்ன சின்ன விபத்துக்கள் சரி நீங்கள் வேணால் ஒரு சோதனையாக எடுத்து பாருங்கள் வீட்டில் ஒரு மிருகசிரிஷம் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம் பக்கத்து வீடாக இருக்கலாம் செக் பண்ணி பாருங்கள் நீங்கள் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு ஏதேன்னு ஒரு மெடிக்கல் செக்கப் போயிருப்பாங்க அல்லது ஒரு ஒரு டென்டல் செக்கப்புக்கு போயிருப்பாங்க அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருப்பாங்க இல்லை ஒரு சின்ன விபத்துக்களை வீட்டிலையாவது கீழே விழுந்துருப்பாங்க ரத்தம் வந்து யாருக்கு இந்த மிருகசிரிஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு அப்ப அவர்களுக்கு கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மை செய்யக்கூடிய மாதமாக அமைகிறது அப்ப பொதுவா ரிஷபராசி அன்பர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று அங்க இருக்க அங்கே அங்க இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு ஒரு அருகம்புல் மாலையும் அதே போல் எருக்க மாலையும் விநாயகருக்கு ஏன்னா கேது வந்து இப்போ ரிஷபராசிக்கு பிரச்சனை என்ன சூரியன் கேது கிரகண தோஷம் அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பாக இருக்கணும்னா என்ன செய்யலாம் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் காலைல ஒன்பது டூ பத்துரை திங்கக்கிழமையாக இருந்தால் காற்றால் ஆறு டூ ஏழரை விநாயக பெருமானுக்கு ஒரு எருக்கம் ஆலை சாத்தி விநாயகர் கேது எருக்கம் சூரியன் அப்ப அந்த சூரியன் கேது அங்க வந்துட்டாங்களா இப்ப உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் பாதிக்கப்படாமல் போயிட்டுதான் சுகம் கிடைக்குமா இவ்வளோ இதை மாதிரி எளிமையான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை ரிஷவ ராசி அன்பர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் கை கொடுக்கும் அதோட ஒரு தீபம் ஏற்றுங்க அவங்களுக்கு மிகவும் பிடித்தமான சக்கரை அன்னம் செய்யுங்க இல்லைன்னா கோதுமை அன்னம் கோதுமை உப்புமா செய்யுங்க இல்லை கோதுமை கேசரி பண்ணுங்க அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பண்ணுங்கள் அழகாக ஒரு நூறு சப்பாத்தி ஆர்டர் பண்ணுங்கள் கூட ஒரு சைட் டிஷ் வச்சு ஆள் கொண்டு கொடுங்க பிளேட்டில் இதெல்லாம் நல்ல கை கொடுக்கக்கூடிய பரிகாரங்களாக உங்களுக்கு அமையும் அப்ப ரிஷபராசினியர்களே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை அதிர்ஷ்டத்தை செய்வார்கள் சார் கேது நினைச்சாருன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுப்பார் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய தொடர்பு அவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு நீங்கள் ஏற்கனவே ஒரு பெரிய ஃபேமிலியாக தான் இருக்கீங்க நல்ல நண்பர்களாக தான் இருக்கீங்க அப்போ அவங்கள வச்சு உங்களுக்கு ஒரு ஆதாயம் புரியுதுங்களா அவங்கள வச்சு ஏதோ ஒரு தொழில் பண்ணுற மாதிரி ஒரு ஆதாயம் இல்லை அவங்கள வச்சு ஒரு வருமானம் ஒரு அடையாளம் வேலை வாய்ப்பு மெயினாக ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் கீழே இருக்கணும் அடிமையாக இருக்கணும் இது அடிமையாக இருக்கலாம் ஆனால் அதுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும் சும்மா இருக்கக்கூடாது வெட்டியாக இருக்கக்கூடாது அப்படி ஒரு அடிமை தானே வாழணும்னு அப்படித்து நம்ம சாமிக்கு அப்படி இருந்தால் கூட புண்ணியம் கிடைக்கும் தெய்வத்துக்கே கூட நம்ம அடிமையாக இருக்கலாம் ஆனால் அதில் ஒரு ஆதாயம் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அவள் எங்கேயுமே வெட்டியாக இருக்கக்கூடாது அப்போ ரிஷப ராசி அன்பர்களே மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும் அதை வச்சு நீங்கள் ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன் குரு சார் அது ஒரு மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம் சார் அதுதான் பதிவு ஆரம்பத்தில் சொன்னேன் அஷ்டலட்சுமி யோகம்னு இதைத்தான் சாமி நான் சொன்னேன் ராசிநாதன் சுக்ரன் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சார் அங்கே போய் பார்த்தா பெரிய ஆச்சரியம் ரிசர்வ் பேங்க்கு அங்கே தான் உட்காந்துருக்கு சார் நான் பேங்கல ஒரு ஆயிரூபா விதாப்புகள்லாம் ஒரு கடன் கேட்கலான்னு போனா அங்க இருக்கும் அவங்க நம்ம மகாலட்சுமியை பார்த்தோன்னு தீர்ந்துடும் அதே போல ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேர்களே உங்களுக்கு தான் கோடி கோடியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனை தீரணம்னா எளிமையான பரிகாரங்கள் முக்கியம் நான் ரிஷபராசிக்கு ஒருத்தருக்கு சொன்னேன் கிரைண்டர் வாங்கி கொடுங்க கல் ஆட்டுக்கல் வச்சா அதாவது ரெண்டு கல்லும் சண்டை போட்டுக்கணும் அந்த மாதிரி உள்ள பள்ளமாக இருக்கும் இல்லையா அந்த மாதிரியும் வெட் கிரைண்டர் வாங்கி கொடுங்க சொன்னேன் அப்போ சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வழி அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது உரிமை ராசி நேயர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் மகாலட்சுமி யோகம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது ராசி நேயர்களே அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் சார் இதுக்கெல்லாம் இவ்வளோ பரிகாரம் சொல்கிறீங்களா சார் எங்கள் கம்பெனி இவ்வளோ ட்ரபுளில் இருக்குது வேலை இவ்வளோ ட்ரபுளில் இருக்குது கேட்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்கு அப்போ என் கம்பெனி ட்ரபுள் தீர்ந்துடுமா பிரச்சனை தீர்ந்துடுமா கம்பெனியில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வந்துடும் நிலச்சி நிற்கும் தொடர்ந்து நீங்கள் அடைய வாழையாக இந்த கம்பெனியை நிறுவனத்தை நீங்கள் நடத்தலாம் அதை காப்பாற்றிடலாம் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட்டாக அமைகிறது புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் உள்நாட்டு வேலைகள் வெளிநாட்டு வேலைகள் கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் சீட்டு கோட்டால் வரக்கூடியது அல்லது ஏற்கனவே நாங்கள் வந்து சி எல்லாம் இருக்கோம் பர்மனண்ட் ஆக முடியுமா உள்ளே போக முடியுமா ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா இன்க்ரிமெண்ட்டு கிடைக்குமா இது போன்ற உப சப் கொஸ்டின்ஸ் இது எல்லாத்துக்கும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ராசி அன்பர்களே அதே போலத்தான் திருமண யோகம் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காதல் திருமணங்கள் பார்த்துட்டு அல்லது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் கல்யாணம் தடைபடுவது மெயினாக ஸ்ட்ரகிளிங் இந்த மேரேஜில் வரக்கூடிய திருமணத்தில் வரக்கூடிய தடைகள் தடங்கல்கள் அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் ரிஷபராசி என்பர்களே திருமண தடைகள் விலகும் தள்ளி போன திருமணம் தட்டி போன திருமணம் நின்று போன திருமணங்கள் காதல் திருமணங்கள் இவையெல்லாம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படியே உங்களுக்கு மேட்சிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க அதுக்கு என்ன நம்ம பரிகாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்போ திருமண யோகங்கள் கூடும் அதே போலத்தான் குழந்தை பாக்யம் சி இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் ஐவிஎஃப்க்கு நம்பி போகிறாங்க அங்கே போய் நாலு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணிவிட்டு நாலு லட்சம் இங்கே நாலாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஒரு பூஜை பண்ணால் எனக்கு இன்னும் நடக்கலையே நைட்டு சண்டைக்கு வந்துடுவாங்க அங்கே நாலு லட்சம் ரூபா கொடுத்துட்டு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கொடுப்பாங்க ஏழை தாய்மார்கள் ஆனால் அவங்கள்ட்ட கடைசியில் சக்சஸ் ஆகலை அப்படின்ட்டு வாங்க புரியுதா பதினஞ்சு நாள் படுக்க வச்சு டெய்லி உடம்பூரா ஊசி கடைசியில் சக்சஸ் ஆகலை ஐயா இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டி ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும் அப்போதான் அது நடக்கும் அதுக்கான கால நேரங்கள் இருக்கா இப்போ நம்ம செலவு பண்ணலாமா முன்கூட்டி தெரிஞ்சிக்கணும் அப்போ குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு தான் பேசும் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்